ஐயோ பத்திக்கிச்சு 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 பத்திக்கிச்சு, ஓஹோ பெண்ணே, நெஞ்சோ சிக்கிக்கிச்சு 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 சிக்கிக்கிச்சு, ஓ ஆ பெண்ணே. இப்படி இருந்த எஃப்ஜேவும் ஆதிரையும் இப்ப இப்படி ஆயிட்டாங்க. காற்று கூட உள்ள போயிடக்கூடாது, காற்று கூட உள்ள போய் நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே சங்கமம் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் பிக்பாஸ் சீசன் 9 தமிழ நம்ம வந்து ஆங்கில பிக் பாஸுக்கு இணையாக, ஹிந்தி பிக் பாஸுக்கு இணையாக, என்னடா ஹிந்தி பிக் பாஸ் அங்க என்னடா பண்றாங்க காஜிஃபிகேஷன்லாம். Gajification is an art, FJ is the Picasso of it. அதாவது காஜி வேலைகள் பார்ப்பது கலை என்றால் அதில் எஃப்ஜே என்பவன் பிக்காசோ எனப்படுவான் என்ற அளவுக்கு ஆதிரையிடம் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறான் இந்த எஃப்ஜே. பொறுக்கி பொறுக்கி, அப்படி என்னடா உனக்கு உரசல் கேக்குது, உரசல். காலையில இருந்து இந்த ஆதிரை அப்படின்ற பொண்ணு இவங்கிட்ட உட்காந்து எஃப்ஜே பிளீஸ் எஃப்ஜே என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காது எஃப்ஜே எஃப்ஜே அப்படின்ட்டு காலையில இருந்து இந்த கிரிஞ்சு கப்புள்ஸ் பண்ற அட்ராசிட்டி நம்மளால பார்க்க சைக்கிள. லைவ்ல இந்த ரெண்டு கன்றாவி கர்மாந்திரத்தையும் காட்டி பிக் பாஸ் லைவ் ஆடியன்ஸை மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தியிருக்காங்க இவங்க. இந்த எஃப்ஜே அப்படின்றவன் அப்படியே சீன் போட்டுட்டு தான் ஒரு பெரிய ஆல்பா மேல் புடுங்கி இல்ல அப்படியே சீன் போட்டுட்டு அப்படியே சுத்திட்டு இருக்கிறான். ஆதிரை போயிட்டு எஃப்ஜே ஏன் எஃப்ஜே முன்ன மாதிரி என்கிட்ட பேச மாட்டேங்கிற, பேசு எஃப்ஜே. ஆக்சுவலா இந்த ஆதிரைக்கு வெளியில லவ்வர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் எதுக்கு இருக்கான் அப்படிங்கிறதே தெரியல, உண்மையிலே புரியல. எதுக்கு நீங்க எல்லாம் லவ்வர்னு ஒருத்தனை வச்சிருக்கிறீங்க? எதுக்கு உள்ள வந்து அவன் பேசினா என்ன பேசாட்டி என்ன, அந்த நாய் எப்படி போனா உனக்கு என்ன, எதுக்கு போய் கெஞ்சி கூத்தாடி ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகி அப்படியே இணை பிரியாத ஜோடிகளாம் இப்படி இருக்காங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு. இந்த முற்போக்குவாதிகள் என்கிற போர்வையில் அலையக்கூடிய ஃபேக் ஃபெமினிஸ்ட் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? ஏண்டா ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், யார் கூட வேணா போலாம் அப்படின்ற உங்க தத்துவத்துல தீய வச்சு கொளுத்த அப்புறம் எதுக்குடா கமிட்மெண்ட்? எதுக்குடா வெளியில ஒருத்தனை காதலிக்கணும்? இந்த பொண்ணு மட்டும் இல்ல, இந்த ஆரோராக்கும் வெளியில ஒருத்தன் ஆள்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு தமிழ் தெரியாதான், அதனால இது பண்ற அட்ராசிட்டி எல்லாம் அவன் கண்டுக்க மாட்டான்னு சொல்லிட்டு உள்ள வந்து இது கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த ஆதிரைக்கு எஃப்ஜேன்றவன் மேல பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கண்ணு அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆதிரை தன்னுடைய ரெண்டு கண்ணையும் எஃப்ஜே மேல பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வச்சுட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் யதார்த்தமாக மால்ல சந்திச்சுக்கிட்டாங்க. ஆதிரை வந்து ஓ பையன் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சைட் அடிச்சிருக்கிறாங்க. சைட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க. ஐயோ நம்ம மால்ல பார்த்து சைட் அடிச்சா அதே பையன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கானா, அச்சிச்சோ பெருமாளே எனக்கு வெக்க வெக்கமா வருதே, நான் இவன் கூட சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்ணுவனே அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து அங்கிருந்து தான் வந்து எஃப்ஜேவோட பழக ஆரம்பிக்கிறாங்க. மடியில படுக்கிறாங்க, இவன் மடியில படுக்க, அப்படியே மாத்தி மாத்தி இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப இப்படி போயிட்டாங்க.
ம். என்னடா உரசுது? என்ன உரசுது? அப்படிங்கிற மாரி அப்படியே காற்று கூட போக முடியாத அளவுக்கு கட்டிண்டு படுத்துட்டு நின்னுட்டு இருக்காய்ங்க. உட்கார்ந்திருக்காய்ங்க. படுத்திருக்காய்ங்கன்னா ரொம்ப தப்பா போயிருமோ? உட்கார்ந்திருக்காய்ங்கங்க. இதுல இவ்வளோ அமளி துமளி நடந்துகிட்டு இருக்கு. யார்றா ஒருத்தன் வெளியில உட்கார்ந்து டம்மியா மிச்சர் தின்னுகிட்டு இருக்கான் அப்படின்னு இந்த ஆதிரையுடைய பாய் ஃபிரெண்டுடைய நிலைமைய நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கு. உலகத்துல இப்படி ஒரு நிலைமை எந்த ஆம்பளைக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத உண்மையிலே நம்ம சொல்லிதான் ஆகணும். ப்ரோ ரியலி சாரி ப்ரோ, உங்க நிலைமைய நினைச்சு பார்த்தா சத்தியமா ரத்த கண்ணீர் தான் ப்ரோ வருது. சரி ரைட்டு, இந்த ஆதிரை மட்டும்தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பக்கத்துல ஆரோரா சின்க்ளர் எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. துஷாரை வந்து தனியா ரூமுக்குள்ள கூப்பிடுறதா இருக்கட்டும், கமருதீன் கிட்ட வந்து ரொமான்டிக்கா பாக்குறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்ப இந்த வாட்டர்மெலன் தர்பூசணி அப்படியே தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டான், துண்டு மாதிரி துண்டு மாதிரி தூக்கி போட்டுக்கிட்டு சின்சுடுக்கும் சின்சுடுக்கும் சுத்திக்கிட்டு இருக்கான் என் பாட்டுக்கு. சரி, இந்த காஜி கப்புள்ஸுக்கு சமூக ஊடகங்கள்ல ஆதரவு தெரிவித்துக் கொண்டு வித் மியூச்சுவல் கன்சென்ட்டோட தானே அவங்க பழகுறாங்க. ஒரு பெண்ணும் ஆணும் ஆசைப்பட்டு பழகுவது எந்த விதத்தில் தவறாகும்? அதற்குள் நாம் மூக்கை நுழைக்க முடியாது. ஏனென்றால் அது பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள்ல பேசி வரக்கூடிய இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பலை தான் நம்ம ஊடு கட்டி அடிக்க வேண்டிய நேரம் இது. இப்ப ரெண்டு பேரும் பழகட்டும், நமக்கு பிரச்சனை இல்லை. அவங்க என்ன வேணா பழகட்டும், அந்த பொண்ணுக்கு லவர் இருக்கட்டும். 4 செவுத்துக்குள்ள நீ அவன் கூட போய் என்ன கன்றாவிய வேணா பண்ணி தொலைஞ்சிட்டு போ. 100 கேமரா இருக்கிற இடத்துல பண்ணாத. சரிடா, நீங்க அந்த இடத்துல உங்களை பொருத்தி பாருங்கடா. ஆதிரையோட லவர் ராணி உன் கண்ணு முன்னாடி இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி ஆதிரைய இப்படி இப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய காட்சிய ஊர் உலகமே பாக்குது அப்படின்னா, அந்த பெண்ணை ஒரு 1000 பேருக்கு முன்னாடி எப்படிடா நீ தாலி கட்டி குடும்பம் நடத்துவ? இது மாதிரியான ஒரு சொசைட்டில தான்டா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க முற்போக்கு முற்போக்குன்னு பேசலாம், but this Tamil society is cultured. இந்த கல்ச்சர் அப்படின்ற ஒரு முடிச்ச இங்க அவுக்க முடியாது, எந்த முடிச்சவிக்கு நினைச்சாலும். அப்போ அது ஒரு தப்பா போகுதுடா. அது வந்து மியூச்சுவல் கன்சென்ட்டோடயே இருந்தாலும் அது 4 செவுத்துக்குள்ள நடக்கும்போது வேற, அது வந்து ஒரு பப்ளிக் ஃபாரம்ல அது ஒரு பப்ளிக் நியூசன்ஸா தான் பார்க்கப்படும். பீச்ல உட்காந்து காஜி பண்றவனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? பீச்ல உட்காந்து காஜி பண்றவன நீ லைவ்ல டெலகாஸ்ட் எடுத்து உன்னால ஒளிபரப்ப முடியுமா? ஏன் ஒளிபரப்ப முடியாது? அதை தடை பண்ணிருவாங்க. Government will take severe action. 2 பேரும் பிரைவேட்டா பண்ணிட்டு இருக்க விஷயத்த நீ எப்படா டெலகாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு உன்னை தூக்கி போட்டு உள்ள வச்சு காயடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இதை மட்டும் இவங்க டெலகாஸ்ட் பண்றாங்கன்னா they have rights. இதை வந்து ஒரு 16+ ஷோ அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போக முடியுமா? இது நிறைய பேர் சொல்றானுங்க, இது வந்து 16லாம் வந்து கிட்ஸ் கிடையாதுங்க, அவங்கெல்லாம் மெச்சூர்டுங்க. அப்படியாடா தம்பி, சரிடா, ஒரு 16 வயசு பையன், ஒரு 22 வயசு பொண்ணு, அந்த பொண்ணு இந்த ஷோவை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருது. ஏன்னா 7 வயசு பெரிய பொண்ணா இருக்கிற ஆதிரை தன்னை விட சின்ன பையனோட இந்த மாதிரி கட்டி புடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆன 22 வயசு பொண்ணு ஒரு 16 வயசு பையனோட பழகுது. பழகி அவங்க 2 பேருக்கும் நடுவுல நடக்கக்கூடாதது நடக்குது. இது வந்து அந்த 16 வயசு பையனுடைய பேரண்ட்ஸுக்கு தெரிய வருது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த பொண்ணை போஸ்கோ ஆக்ட்ல அரெஸ்ட் பண்ணி கழுதிங்க வைப்பாங்களா இல்லையா? இதுக்கு இந்த முற்போக்குவாதிகள் பதில் சொல்லுவானுங்களா மாட்டானுங்களா? இது தப்பா, கண்டிப்பா சொசைட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லாம மியூச்சுவல் கன்சென்ட்டோட நடக்குது. மியூச்சுவல் கன்சென்ட்டோட நடக்குது. டேய், இந்த ஆரோரா சின்க்ளேருக்கு நடக்கிறதெல்லாம் மியூச்சுவல் கன்சென்ட்டோட தான் நடக்குது. அதுக்காக ஆரோரா பண்றதெல்லாம் சரியாடா? கிளாஸுக்கு இந்த பக்கம் நின்னுக்கிட்டு திவாகருக்கு முத்தம் கொடுக்குது, துஷாரா வந்துகிட்டு வா ரூமுக்குள்ளன்னு கூப்பிடுது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தோல் மேல தூக்கி போட்டு இவன் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கான் இந்த தர்பூசணி. ஏன்டா இது மாதிரியான சில்மிஷங்கள் சேஷ்டைகளை நீங்க வந்து வேற மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல பண்ணுங்கடா. பிக் பாஸ் உடைய டார்கெட்டட் ஆடியன்ஸ்ன்றதே வேற. ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைங்க, மாணவ மாணவிகள். சரிடா, பேரண்ட்ஸ் வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார் பார்க்க விடாம அவங்க குழந்தைகளை தடுத்துறாங்கன்னு வச்சுக்கோ. இன்னைக்கு 8வது படிக்கிற 6வது படிக்கிற குழந்தைகளுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குடா. 10வது படிக்கிற பிள்ளை இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுது. அதுல ரீல்ஸா வருதுடா இவனுங்க பண்ற அக்கிரம அட்டுழியம்லாம். அதை பார்த்து அவங்க தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாங்களா? முதல்ல இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பல், முற்போக்குவாதிகள்னு இவனுங்க பண்ற கேவலத்தை நார்மலைஸ் பண்ணி சமூக ஊடகங்கள்ல பேசுறானுங்கல்ல, அவனுங்களை வெளுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆரோரா, இந்த ஆதிரை, இந்த எஃப்ஜேன்றவனை வெளுக்கலாம். முதல்ல அவனுங்களை நோக்கி கேள்விகளை எழுப்புங்க. என்ன மானங்கட்டத்தனம்டா அவங்க பண்றது? மானங்கட்டத்தனம்னா அவங்கள சப்போர்ட் பண்ணி பேசுற நீங்க அதை விட மானங்கட்டவங்கடா அப்படிங்கிற கேள்விகளை அவனுங்களை நோக்கி முன்வைக்க வேண்டிய இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படிங்கிறத சொல்லி let me end this video. இந்த பர்டிகுலர் கண்டென்ட்டை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. குறிப்பாக விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல அவர் கேள்வியாக கேட்கட்டும் இவர்களை பார்த்து. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு, கண்டென்ட்டுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.